வணக்கம். எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஆம்புலன்ஸ் அரசியலை பற்றி ஒரு ஓரிரு வார்த்தைகள் எப்படியாவது காணொலியில் பேசி ஆகணும்னு ஒரு தவிப்பு. ஏன்னா இந்த அரசியல் பொதுக்கூட்டங்கள் நடக்கும்போது ஆம்புலன்ஸ் வருகின்ற சூட்சமம் என்ன, அது உண்மையிலே ஆம்புலன்ஸ் வந்து அவசியத்துக்கு தான் வருதா, அதுக்கு அந்த சாலை வசதி தேவைப்படுதா, அத்தியாவசியமா, அதன் வழியாக தான் அது போகணுமா அப்படிங்கிற ஒரு ஆயிரக்கணக்கான கேள்விகள் உண்டு. இதில் வேற ஏதாவது வந்து ஆளுங்கட்சியோட சூட்சமம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் எனக்கு உண்டு. எனக்கு தெரிஞ்சு பலருக்கும் இந்த கேள்விகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த ஆம்புலன்ஸ் அரசியல் வந்து இப்போ சமீப காலங்களில் தான் அது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடியும் எவ்வளோ பொதுக்கூட்டங்கள் நடக்குது, எவ்வளோ பரப்புரைகள் நடக்குது, எவ்வளோ அரசியல் கட்சிகளுக்கு உண்டான ஒவ்வொரு என்ன சொல்கிறது ஆர்ப்பாட்டங்கள் என்னெல்லாமோ நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வராத இந்த ஆம்புலன்ஸ் இப்போ சமீப காலமாக ஒரு 5-6 வருஷம் இல்லைன்னா ஒரு ஆமாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் இந்த 5 வருஷத்துல தான் ரொம்ப அதிகமாக அதை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியெல்லாம் எனக்கு பெருசாக தெரியலை. அப்படி பார்த்ததை வச்சு நம்ம பார்க்கும்போது இதற்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆம்புலன்ஸ் அரசியல் இருந்த மாதிரி தெரியலை. சமீப காலமாக நான் ரொம்ப கவனித்த விஷயம் வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து இல்லைன்னா இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஆம்புலன்ஸ் அரசியலுங்கிறது அதிகமாக காணப்படுது அப்படின்னு என்னால் உணர முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் கமல்ஹாசன் வந்து மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்து பரப்புரை மேற்கொண்ட போது இப்படி குறுக்க மறுக்க ஆம்புலன்ஸ் போன மாதிரி எனக்கு நினைவில் இல்லை. அப்படி இருந்தால் நீங்கள் பதிவுகளில் பதிவிடலாம். ஏன்னா நான் தெரியாமல் கூட சொல்லக்கூடாது இல்லையா, மறந்து போயிருக்கலாம், கவனிக்க தவறி இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த அப்படி அந்த தொல்லை கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. இன்னும் சரியாக சொல்ல போனால் அண்ணன் சீமான் அவர்களுடைய கூட்டங்களில் தான் பெரும்பாலும் இந்த தொந்தரவு, இல்லைன்னா நான் அதை தொந்தரவுனா அதை வந்து பெரிய தினவோ பெரிய இறையாண்மைக்கு எதிராக பேசின மாதிரி, மனிதாபிமானமே இல்லாமல் பேசின மாதிரி கருத்தில் எடுத்துக்குவாங்க. அதனால் நான் தொந்தரவுனே சொல்லலை. இந்த ஆம்புலன்ஸ் வருகை அரசியல் கூட்டங்களில் ஆரம்பித்து வச்சது இல்லை ஆரம்பித்த தருணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அரியணை ஏறிய பிறகு. அதுவும் யாருடைய அரசியல் கூட்டங்களில் எப்போவுமே ஆம்புலன்ஸ் குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டே இருக்கும், உயிருக்கு ஆபத்தானவர்கள் மேலே என்ன சொல்கிறது பெரிய ஒரு அக்கறையோட ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த பரப்புரையில கூட போகும் பொதுக்கூட்டங்கள். ஏன்னா சாலை ஓரங்களில் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்போ சாலையை ஒட்டி தான் மக்கள் ஜனங்கள் திரண்டு வந்து அதை கவனிச்சிட்டு இருப்பாங்க. அதில் தான் இந்த ஆம்புலன்ஸ் வருகையும் போகையும் இப்படியுமா இருக்கும். அப்போது வந்து அப்போவே அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலே சொல்லுவாங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கப்பா, போங்கப்பா, போட்டோன்ட்டு பேச்சை நிறுத்திடுவாங்க. அந்த ஆம்புலன்ஸ் போக வரைக்கும் கொஞ்சம் பேச்சை நிறுத்திடுவாங்க. நிறுத்திக்கிட்டு ஆம்புலன்ஸ் கடந்த உடனே சொல்லுவாங்க, இது எதவோ என்ன வேணும்னு பண்ணுறாங்களா, உண்மையிலே ஆம்புலன்ஸோட தேவை இருக்கான்னு தெரியல, ஆனால் நிறைய பேரை நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இதே ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்ப வேண்டியது இருக்குது. ஆமாம் உண்மைதான், கைது, ஊழல் அமைச்சர்கள் கைது, ஊழல் முதலமைச்சர்கள் கைது அப்படின்னாலே அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடும், ஆம்புலன்ஸோட தேவை வந்துடும் இல்லையா? ஏற்கனவே ஒருத்தர் 10 ரூபா பாலாஜி நெஞ்சு வலி வந்து ஆம்புலன்ஸில் கண்ணு முன்னாடி காணொலியில் நம்மளாம் பார்த்து ரசிக்கிற மாதிரி ஏற்றப்பட்ட காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்படி நிறைய பேரை ஏற்ற வேண்டியது இருக்கும்ப்பா, அதனால் இப்போ வழி விடுங்க அப்படின்ட்டு கிண்டலாக சொல்கிறது உண்டு. அப்போது எல்லாருக்குமே அந்த கேள்வி இருந்தது உண்டு. பொதுவாகவே அண்ணன் கூட்டங்களில் இந்த ஆம்புலன்ஸ் வந்து போகிறதும் வர்றதுமா இருக்கும். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் பொது அந்த பரப்புரையின் போதும் அப்படியே ஆம்புலன்ஸ் போகுது. அப்போ தொண்டர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டு திறந்து பார்த்து ஆளே இல்லைன்ட்டு அடிக்கிற மாதிரி அடிக்க பாயிறாங்க. அப்போ எடப்பாடி விளக்குறாரு, வேண்டாப்பா விட்டுருங்க, பார்த்துக்கலாம், நம்ம ஆட்சி வரும்போது பார்த்துக்கலான்னு அவரும் அண்ணனை மாதிரியே டயலாக் விட்டார். அடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தவெக கட்சியோடைய அந்த ரோட் ஷோலையும் இதே மாதிரி தான் ஆம்புலன்ஸ் வந்தது. அதனால ஆம்புலன்ஸ் வந்து ஒரு தள்ளு அது வந்த நெருக்கடியில மக்கள் பிரிய வேண்டிய கட்டாயம் வந்தனால தான் அந்த அலை மாதிரி ஒரு தள்ளுமுள்ளு வந்து இவ்வளோ உயிர் பலி வந்ததுன்னு அந்த தவெக கட்சியுடைய சார்பில் அவங்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் கொடுஞ்செயல் என்னன்னா, இவர்களை காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸ் இங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, மூர்ச்சையாகி விழுறாங்க அப்படிங்கிறத அறிஞ்சு விஜயா ஃபோன் பண்ணி கூப்பிடுவாரு, இல்ல புஸ்ஸி ஆனந்தா ஃபோன் பண்ணி கூப்பிடுவாரு, இல்ல ஆதவ் கூப்பிடுவாரா? கூட்டத்தில் நிற்கவங்க எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கும். கண்ணு முன்னாடி விழும்போது 1008 யாரையும் யாரும் கேட்க மாட்டாங்க. உயிர்னு வரும்போது 108க்கு தாராளமாக ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அதை கேட்டு தான் அதை வந்திருக்கு. ஆனால் அது அங்கே அந்த கூட்டத்துக்குள்ள அந்த மயக்கமாகி சோர்வாகி விழுகின்ற மக்கள் வெள்ளத்துக்குள்ள வரதுக்கு முன்னாடியே 100 அடி தள்ளியே இதே நம்ம அலப்பற கட்சியோட தொண்டர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு வேன் டிரைவரை அடிச்சிருக்காங்க. அப்போது நிறைய வேன் டிரைவர்கள் வந்து பேசியது கூட சமூக ஊடகத்தில் வெளியானது. அவங்க தான் கைபேசியில் ஃபோன் போட்டு கூப்பிட்டாங்க, இப்படி மயக்கமாகி விழுந்துகிட்டு இருக்காங்க வாங்கன்னு. அதுக்கு தான் வந்தோம். அதுவும் பத்தாம ஏற்கனவே கட்சி சார்பிலையும் விஜயோட பேனர் ஒட்டப்பட்ட ஆம்புலன்ஸ்கள் தயாராக இருந்துச்சு, அதனால தான் கூப்பிட்ட உடனே வந்தோம் அப்படின்னு. ஆமாம், நீங்கள் கூட்டத்தில் கூட அவர் அப்படி சினிமா வசனமாக பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருப்பாரு. ஒரு அந்த அவர் சிரிச்சு பேசுனது தான் மலையாள ஊடகங்கள்லாம் கிழிச்சு தொங்க விடுது. ஹே நான் பாரு, நம்ம ஆம்புலன்ஸ்லாம் தவெக கொடி இருக்குது பாரு, ஆம்புலன்ஸ்ல தவெக கொடி இருக்குன்னா ஆயிடுச்சுன்னு அர்த்தமா, இல்லை அது உயிருக்கு போராடி கட்சி கொடி போத்தப்பட்டிருக்குன்னா கட்சி உயிருக்கு போராடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தமானு தெரியல. அவர் அதை சந்தோஷமா சொல்றாரு. இப்போ நடக்கிற விஷயங்களை பார்த்தா உயிருக்கு போராடிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த கட்சியே ஆம்புலன்ஸ்ல இவங்க கட்சியின் ஆலோசனையின் பேர்ல தவெக கொடியை போத்தனாலும் போத்தனாங்க, அது வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்க மாதிரி ஐசு நிலையிலேயே போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ இப்போ விஜயோட கூட்டத்தில் வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு உண்மை புரியுது. கட்சியும் அவசரத்துக்காக ஆம்புலன்ஸ்களை ஏற்பாடு பண்ணியிருக்கு. கைபேசியில் அழைப்பு வந்ததுனாலையும் ஆம்புலன்ஸ்கள் வேகமாக வந்திருக்குன்னு அப்போ அதை நம்மளால உணர முடியுது. இங்கே வந்து ஒரு ஆபத்து காப்பாற்ற தான் வந்திருக்கு அப்படின்ட்டு. அது திறந்து பார்த்தா யாருமே இல்லைன்னு புத்திசாலி ஏற்கனவே நம்ம தவெக கட்சியின் தொண்டர்கள் மூளை வெடிச்சு தெரிகிறவங்களாச்சே, உள்ள ஆளே இல்லைன்னு. எப்போ அது ஆம்புலன்ஸ் வந்து உங்களை தான் காப்பாற்றி தூக்கி போட்டு ஓடுறதுக்கு வருது. அது வந்து என்ன ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளிகளையா தூக்கிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு இங்கேருந்து இங்கே எடுத்துட்டு போகணுமா? அது வந்து உங்களை காப்பாற்ற வரும்போது வெறுமனே தான் வரும். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத தற்கொலை கூட்டம் தான் இந்த கூட்டம். அவ்வளோ அதான் சொல்றானுங்களா, ஆட்சி யார் வேணாலும் பண்ணிக்கட்டும், ஆனா முதல்வர் எங்கள் விஜய் தான் அப்படின்னாலாம் முதல் ஆட்சி செய்யறவன் தான் முதல்வராக முடியும், முதல்வர் தான் ஆட்சி செய்ய முடியுங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாம ஆட்சி யாரோடது வேணாலும் இருக்கட்டும், ஆனா முதல்வர் எங்கள் அண்ணன் விஜய் தான் கத்துற அந்த கூட்டமாச்சே இந்த தலத்தெரிச்சான் கூட்டம் வந்து சொல்றதை நம்ம வகையில் எடுத்துக்க முடியாது. அப்போ ஓரளவுக்கு விஜயோட பரப்புரையில வந்த ஆம்புலன்ஸ்கள் வந்து நீடு தேவையை பொறுத்து வந்தது. அது வந்து எந்த ஒரு உள்நோக்கம் கற்பிக்கப்பட்டோ இல்லை இடைஞ்சல் ஆகணும் இல்லை ஏதாவது ஒரு ஆபத்தை விளைவிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல வந்த மாதிரி தெரியல. அது வந்து உறுதியா தெரியுது. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இது வந்து ஒரு கூட்டம் அனுமதி கேட்கும்போது காவல்துறை நம்ம கேட்ட இடத்த கூட தராம எங்கெங்கெல்லாமோ தரோம். அப்போ அந்த காவல்துறைக்கு அந்த கூட்டம் நடக்கின்ற இடங்களை ஒட்டி இல்லை அதை தாண்டி போக வேண்டிய கட்டாயம் வருகின்ற அளவுக்கு இருந்துச்சுன்னா மாற்று வழி சாலை இல்லாமலா இருக்கும், மாற்று வழி இருக்கக்கூடிய இடம் பார்த்து கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தவெக கட்சி வந்து செந்தில் பாலாஜியை பழி போட, திமுக ஆட்சியை பழி போட, அவங்க நல்ல பிள்ளையா என்ன பண்றாங்கன்னா ஒரு பொதுநல வழக்கா, அவங்க எப்பவுமே அப்படிதான், நேரடியா வந்து நீதிமன்றத்துக்கு போக மாட்டாங்க, தங்களுடைய ஆட்களை வச்சே பொதுநல வழக்கா மாத்துவாங்க, இல்லை தாங்களே பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஆளை ஏவி அனுப்புவாங்க. பொதுநல வழக்கா என்ன போட்டாங்கன்னா உயர்நீதிமன்றத்துல ஒரு பரப்புரையின் போது ஒரு கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுதோ இல்லை பரப்புரை பண்ணுதோ இல்லை பொதுமக்களை சந்திக்குதோ எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு நெறிமுறைகள் வகுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே நெறிமுறைகளே இல்லாத மாதிரி அவங்க சொல்லுவாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், இப்படி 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 பயங்கரமா சுய கட்டுப்பாடோட அந்த தொண்டர்கள் இருக்கணும் அப்படின்ட்டு பயங்கரமான ஒரு கோரிக்கைகள் வச்சு ஒரு வழக்கை போட்டு விஜயை மறைமுகமா வம்புக்கு இழுக்கிறாங்க. இல்ல விஜய் வந்து ஏன்னா இன்னொரு வழக்கு மதுரை இதுல போறனால அதை அப்படியே இங்க கொண்டு வர முடியாதுங்கிறதுக்காக ஒரு மறைமுக வழக்கை போடுறாங்க. ஒரு பொதுநல அப்படியே தன்னலமற்ற தொண்டாட்டுகிறவங்கல்ல திமுக காரங்க, அப்படியே எப்ப பாரு மக்கள் நலன் பொதுமக்கள் நலன், அதுவும் விஜயின் அலப்பற கூட்டத்துக்கு மேல அவங்களுக்கு பயங்கர அக்கறை வேற, இனிமே இப்படி நடந்துடக்கூடாதுங்கிற அக்கறையில தான் தொண்டர்கள் பொதுமக்கள் மட்டும் பத்தி அவங்க கவலைப்படுறவங்க கிடையாது. விஜயோட அலப்பற கூட்டம் குரங்கு கூட்டம் கூட காப்பாற்றப்படணும்னு ஒரு உயரிய நோக்கம் கொண்டவர்கள் அல்ல அப்படியாச்சே, அதனால பொதுநல வழக்க போட்டிருக்காங்க. ஆனா எங்கேயாவது இந்த கூட்டங்கள்ல குறுக்க மறுக்க ஆம்புலன்ஸ் போகுது அதை நெறிமுறைப்படுத்துங்க அப்படின்னு போட்டிருக்காங்களா? இல்ல. அந்த கூட்டத்துக்கு தேவைப்படாம இந்த கூட்டம் நடக்கிற இடத்தை தாண்டி ஆம்புலன்ஸ் போக வேண்டிய கட்டாயம் வருமாயின் அது வந்து இந்த வழியா செல்லக்கூடாது, அதுக்கு ஒரு மாற்று வழி பாதையில போகக்கூடிய வழிவகை செய்யணும் அப்படின்னு ஏன் ஆணை கேட்டு வாங்கல? ஏன் காவல்துறை வந்து இடம் அனுமதி கொடுக்கும் போதே இதுல வந்து பேருந்துகளோ இல்ல மற்ற வாகனங்களோ போறதுக்கு வேற வழியை எப்படி அப்படிதான் போட்டுக்கணும், இவங்களே சாலையில தான் கொடுப்பாங்க. அப்ப இந்த சாலையில வந்து போக்குவரத்து இடைஞ்சலோ வாகனங்கள் சென்று வருவதற்கு வசதியா இருக்காது அப்படின்னு தெரியும் போது கண்டிப்பா அதை மாத்தி விட்டுருவாங்க, இன்னொரு வழி பாதையா அதை மாத்தி விட்டுருப்பாங்க. அப்ப இந்த ஆம்புலன்ஸை ஏன் இந்த பாதையில அனுப்புறாங்க? ஏன் இந்த ஆம்புலன்ஸ் இந்த பாதையில வருது? ஏற்கனவே இங்க பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா பேருந்துல இருந்து வாகனத்துல இருந்து எல்லாரும் வழி மாத்தி போகும்போது இன்னொரு வழியை பயன்படுத்தும் போது இந்த ஆம்புலன்ஸ் மட்டும் இந்த கூட்டத்தை தாண்டி தான் சைரன் அடிச்சுட்டு போகணும்னு என்ன அவசியம் வந்துச்சு? இதுலதான் நமக்கு வந்து இந்த சந்தேகம் வருது. இந்த வந்து இது திராவிட கட்சிகளோட அந்த ஏரியா திமுக பிரமுகர்களோட கைங்கரியம், ஒரு நயவஞ்சகமோ அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. அப்போ இவங்க இவ்வளவு வழிநெறிமுறைகளை கேட்டவங்க இதை அதுல கொண்டே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இதுல அவங்களுடைய நோக்கம் இப்படிதான் இருக்குமோ அப்படிங்கிறத நமக்கு உறுதியா ஒரு சந்தேகத்தை கலப்புது அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொல்ல வர்றது என்னன்னா, இனிமேல் எந்த கட்சி கூட்டங்கள் நடைபெறதா இருந்தாலும் அந்த பாதுகாப்பு எவ்வளவு ஏற்பாடுகள் யோசிச்சு யோசிச்சு நீங்க இடம் ஒதுக்குறீங்க, இந்த இடத்துல பண்ணுங்கன்னு அனுமதி கொடுக்கும்போது ஆம்புலன்ஸ் போகும் வழிக்கும் வழி வகுத்துக்கிட்டு இடம் கொடுங்க. ஆம்புலன்ஸும் மற்ற பேருந்துகள் மற்ற போக்குவரத்துகள் எந்த வழியா போகுதோ அந்த வழியா தான் போகணும்னு அறிவுறுத்துங்க அப்படின்னு காவல்துறையையும் நான் கேட்டுக்கிறேன், ஆட்சியாளர்களையும் நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு யார் யார் சம்பந்தமோ அவங்க இதை செய்யணும் அப்படிங்கிறதா. இல்லைன்னா நீங்க நாடகம் ஆடுறீங்க, நீங்க ஒரு இடைஞ்சலை கொடுக்க விரும்புறீங்க அப்படின்னா தான் எங்களால உணர முடியுது. இது ஆம்புலன்ஸ். இப்போ வந்து நீதிமன்றம் அது உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்து விஜய் தரப்பு போய் அது எப்படியெல்லாமோ கேள்வி கேட்டு உயர் நீதிமன்றம் விஜயை வந்து தலைவரைக்குரிய பண்பே இல்லைன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் அப்படி சொல்லலாமா இப்படி சொல்லலாமான்னு அது வாதத்துல போயிட்டே இருக்குது.
ஒரு தார்மீக அடிப்படையில் இது விஜய் தான் பொறுப்பேற்கணுங்கிறது நமக்கு உறுதியான ஒன்று. ஏன்னா அவருடைய பல இன்டென்ஷன்கள், உள்நோக்கங்கள் இதில் வந்து சரியானதாக இல்லாததுனால தான் வந்த விளைவு. காக்க வச்சு காக்க வச்சு இந்த மயக்க நிலை ஏற்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிங்கிறனால அவர் அவர் தவறுக்கு வருந்தணும் அப்படிங்கிறது தான் இப்போதும் நம்முடைய நிலைப்பாடு. இப்படி உச்ச நீதிமன்றங்களுடைய சில ஆணைகளையும் சில உத்தரவுகளையும் நாம பார்க்கும்போது நமக்கு சில நேரம் வயிற்றுல பால் வார்க்கிற மாதிரி இருக்கு, சில நேரம் வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி இல்லை, ஆசிடை கரைக்கிற மாதிரி இருக்கு. கேட்டா உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை அவமரியாதை பண்ணக்கூடாது அப்படி இப்படிம்பாங்க. அவமரியாதை பண்ணக்கூடிய நோக்கத்துல சொல்லலை. நானும் பெண், எனக்கும் பெண் பிள்ளைகள் உண்டு. நான் பல பெண் பிள்ளைகளுக்கு நல்லது செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்கேன். பல பெண் பிள்ளைகளின் கண்ணீர்களை கண்ணால பார்த்துருக்கேன். அவங்களுடைய வேதனைகளை காதால கேட்டு தூங்காம அந்த இரவுகள் எத்தனை இரவுகளை கழிச்சிருக்கேன். அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலையும் இயற்கையிலே அமைந்த மனிதாபிமானத்தின் அடிப்படையிலையும் சில தீர்ப்புகள் நம்மளை பேச வைக்கிது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 7-8 வயது நிரம்பிய பெண் குழந்தை, பக்கத்து வீட்டு பெண் குழந்தை, அம்மா அப்பா இல்லை, எங்கே போயிட்டாங்க வெளியில ஏதோ, அந்த நேரம் பார்த்து அண்ணான்னு விளையாட போன அந்த பிள்ளைய அதை வேதனை துடிக்க துடிக்க கற்பழிச்சு துடிக்க துடிக்க கொன்று நாலா மடக்கி பேக்கில் வச்சு கொண்டு போய் ஒரு இடத்துல எரிச்சிட்டு அதில் கைதாகி அதில் மாட்டி அதில் பயங்கரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணி தஸ்வந்த்னு ஒரு இளைஞன் தான் இதுக்கு காரணம் கண்டுபிடிச்சி கொண்டு போய் ஜெயிலுக்கு அனுப்பி அதுலேருந்து அவன் வெயிலில் வந்து அம்மாவை பணம் கேட்டோம் இல்லை ஃபுல் போதை வேற, போதைக்கு ஆளாகியோ ஏதோ ஒன்றில் கோவத்தில் அம்மாவையும் கொன்னுட்டான். கொன்னுட்டு ரெட்டை கொலை, ஒன்று வந்து சொந்த அம்மாவை கொன்னிருக்கான், ஒன்று சிறுமியை பக்கத்து வீட்டு சிறுமியை கற்பழித்து உயிரோட கொன்று எரிச்சு இவ்வளவு பழிப்பாவம் இவ்வளோ அஞ்சா நெஞ்சத்தோட ஒரு குரூர கொலைகளை செஞ்சிருக்கான். இவனை ஜெயிலில் போட்டு வச்சா அப்பாவே பிறல் சாட்சியா மாறி இருக்காரு. பெற்றோர்கள் அவனை காப்பாற்றக்கூடிய வகையில பெயில் எடுத்தப்பவே எல்லாரும் சொன்னாங்க, இப்படிப்பட்ட பெற்றோர்களா, இப்படிப்பட்ட பையனுக்கு போய் வக்காலத்து வாங்குறாங்களே, இவங்க வீட்டு பிள்ளைன இப்படி விடுவாங்களா, அடுத்த வீட்டு பிள்ளை உயிர் பறி போச்சுங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாம இது பண்ணுவாங்களே, இவங்களுக்கு இவங்க கட்டாயம் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொன்ன ஆட்களை நானும் ஒருத்தி. அதே மாதிரி பெயில வந்த சில நாட்கள்லேயே அம்மாவை கொன்னான். அந்த பாவம் அவங்கள அப்படியே கொன்னுச்சு. அடுத்தது அப்பா பாத்தீங்கன்னா இவ்வளவு நடந்து தன்னுடைய மனைவியை கொன்னும் மகன் மேல உள்ள ஒரு கண்மூடித்தனமான பாசத்தால எப்படி பணத்தை வாரி இறைச்சாரா, இல்ல எந்த கட்சி பிரமுகர்களை காலை பிடிச்சி கெஞ்சினாரு, எதுவும் தெரியலங்க. பிறல் சாட்சியா மாறி மனைவியே கொன்றது இவன் தான் தெரிஞ்சுமே பிறல் சாட்சியா மாறி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் தூக்கு தண்டனையை, இவனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ரத்து பண்ணுங்கன்னு முதல்ல தகவல் வருது. அப்போ வந்து மனசு கொஞ்சம் சமாதானம் எப்படி ஆகுதுன்னா, சரி தூக்கு தண்டனை வந்து நிரந்தர தீர்வாகாது, அவன் வந்து உயிரோட இருந்து ஆயுள் தண்டனையோட ஜெயில இருந்து கழிச்சிட்டான்னா இதை நினைச்சு நினைச்சு அவன் சாகட்டும், தன்னுடைய இளமையை அனுபவிக்க முடியாம, ஒரு திருமண வாழ்க்கையை மேற்கொள்ள முடியாம, ஒரு குடும்பம் குட்டின்னு பார்க்க முடியாம இதுவே எங்களுக்கு பெரிய தண்டனையா அமையட்டும், இது பார்த்து மற்றவங்களுக்கும் ஒரு படிப்பினையா இருக்கும், பாடமா இருக்கும், உயிரோட இருந்தானா நரக வேதனைனா என்ன அப்படிங்கிறத அவன் அனுபவிச்சிருவான், அவனுடைய செயலுக்கு ஏற்ற தண்டனையா அது இருக்கும் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் நம்ம அதை தேத்திக்கலாம்னு பார்த்தா பிறகு வர்ற தகவல்கள் பார்த்தீங்கன்னா மொத்தத்துல அவனை விடுதலையே பண்ணி வீட்டுக்கு அனுப்பியாச்சு.
தூக்கு தண்டனை ரத்து, ஆயுள் தண்டனையா மாத்த போறாங்க போல அப்படின்னு நினைச்ச நேரத்துல மொத்த தண்டனையை ரத்து, போதிய ஆதாரம் இல்லை, அதனால வந்து போதிய ஆதாரத்தை காவல்துறை சமர்ப்பிக்க தவறிவிட்டார்கள், அதனால இவரை விடுதலை பண்றோம்னு ஒரு சைக்கோவை வெளியில அனுப்பியிருக்கு இந்த உச்சநீதிமன்றம். இவர்கள் வீட்டிலலாம் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இவர்களுக்கெல்லாம் நடந்தா இப்படிதான் ஆதாரம் கேட்பாங்களா? போக்சோ சட்டம், சிறுவர் சிறுமியருக்கான சிறப்பு சட்டமான போக்சோ சட்டம், ஜேஜே ஆக்ட் இதெல்லாம் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள்ல, வன்கொடுமைகள்ல, பாலியல் வன்கொடுமைகள்ல ஆதாரம்லாம் தேடி ஆதாரம் இருந்தாதான் தண்டனை கொடுப்போம்னு இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏன்னா கண்ணு முன்னாடி நடந்தது எல்லாமே தெரியுது. அப்ப அதை வச்சு தண்டனை கொடுக்க வேண்டியதான். உங்களுடைய சட்டத்தையும் மனசாட்சியும் அறிவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையும் பயன்படுத்தி தண்டனையை வழங்கணும் அப்படிங்கிறதான் அந்த சிறப்பு சட்டங்களோட சிறப்பே. ஆனா ஆதாரம் இல்லைன்ட்டு அனுப்பிட்டாங்க. அப்போ ஒருத்தன் ஒரு பிள்ளைய வலிக்க வலிக்க கொடுமை பண்ணி கொல்லுறத ஆதாரமா எடுத்து வச்சிருப்பானா? அவன் ஆதாரமா எடுக்கக்கூடிய சைக்கோக்களும் இருக்குது, எடுத்து வச்சுட்டு மாற்ற சைக்கோக்கள் இருக்கு, வருஷக்கணக்கா ஆதாரங்களை வச்சுக்கிட்டு பல சைக்கோத்தனமான செயல்களை செஞ்சு முடிவுல மாற்றவங்களும் இருக்காங்க. வெளிநாடுகள்லாம் அந்த சைக்கோக்கள் ஏராளம் ஏராளம். ஆனா எங்கேயாச்சும் நாம பொதுவா உள்ளதான் பேசணும். எந்த குற்றவாளியும் இது மாதிரி செயல்களில் ஈடுபடும் போது அவன் வந்து ஆதாரத்தை வச்சுக்கிட்டு செய்ய மாட்டான், அவனே மறைச்சுதானே செய்யறான். அவன் அவங்க அம்மா அப்பா முன்னாடி இந்த கொடுமையை அரங்கேற்றினானா? இல்ல அந்த சிறுமி வீட்டுல எல்லாரும் பாக்குற மாதிரி அரங்கேற்ற முடியுமா? இல்ல பொதுமக்கள் பாக்குற மாதிரி அரங்கேற்ற முடியுமா? தன்னுடைய அம்மா அப்பாக்கள் பாக்குற மாதிரி இந்த மாதிரி கொடுமைகளை அரங்கேற்ற முடியுமா? என்ன சாட்சி நீங்க கேக்குறீங்க? என்ன ஆதாரம் கேக்குறீங்க? புரியல. சரி, அப்ப 7 வருடமா இவனை ஒரு நல்லவனை நீங்க வந்து சிறைச்சாலைக்குள்ள வச்சிருந்தீங்களா? அப்ப அதுக்கு காரணமானவங்களுக்கு என்ன தண்டனை? ஒரு நிரபராதியை நீங்க உள்ள வச்சிருக்கீங்க உங்க ஆணைப்படி பார்த்தா. அப்ப அவன் இத்தனை நாள் 7 வருடம் அந்த நல்லவனுக்கு மேல் விழுந்த களங்கம், அதுக்கு காரணமானவங்களை என்ன பண்ண போறீங்க? சரி, அதை விடுங்க, அது ஒரு பக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த சிறுமி கொலை, அம்மா கொலை, இது பண்ணுனது அப்ப யாரு? அந்த சிறுமி தன்னைத்தானே கற்பழிச்சுட்டு தன்னைத்தானே நாலா மடக்கி பேக்குக்குள்ள போய் உட்காந்து தன்னைத்தானே உருண்டு உருண்டு போய் எரிச்சுக்கிட்டாளா? இந்த அம்மா தன்னைத்தானே குத்திக்கிட்டு செத்துக்கிட்டாங்களா, வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டாங்களா? அப்ப 7 வருடமாகியும் இந்த உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்தாத காவல்துறைக்கு என்ன தண்டனை? ஆள்பலம், படைபலம், அதிகார பலம், பணபலம் இவ்வளவும் இருந்தா நீங்க என்ன பெரிய அயோக்கியத்தனம் செஞ்சாலும் வெளியில வந்துடலாங்கிறதுக்கு இதை விட பெரிய எடுத்துக்காட்டு இருக்காது. இது அவமதிப்பு, நீதிமன்றத்தோட தீர்ப்பு அவமதிச்சா அப்படின்லாம் சொன்னா சொல்லுங்க. ஒரு அம்மாவா எனக்கு இதை சொல்ல உரிமை இருக்கு, அவ்வளவுதான். நீங்க வந்து நீதிபதினா நான் குழந்தைகளின் அம்மா. இதே மாதிரி நிறைய அம்மாக்களுக்கு பொறுமல் இருக்கும், அப்பாக்களுக்கு பொறுமல் இருக்கும். அந்த குழந்தையின் பெற்றோருடைய உளவியல் உளைச்சல் என்ன, அவங்களோட வேதனைக்கு அப்போ என்ன வழி? அப்ப அந்த பெற்றோரை பெற்ற பெற்றோர்கள் வந்து ஜட்ட மாதிரி இருக்கிறதுல உங்களுக்கு அவ்வளவு ஆனந்தமா? இவன் உள்ள இருந்தா இன்னும் பல குழந்தைகள் பாதுகாக்கப்படுவாங்களே. இவன் அட்லீஸ்ட் ஆயுள் தண்டனையாகி உள்ள கிடந்தான்னா இன்னும் பல பெண்கள் காப்பாற்றப்படுவாங்களே. இப்ப இந்த சைக்கோவை வெளியில அனுப்பி இந்த சைக்கோவால எத்தனை பேர் பாதிக்கப்பட போறாங்க? இந்த தீர்ப்பு கொடுத்தவங்க வீட்டுல தான் இந்த சைக்கோ இனிமேல் ஏதாவது பண்ணணும், அப்பதான் தெரியும். அப்ப இதே தீர்ப்பை வச்சு நாங்க வாதாடுவோம், ஆதாரம் இல்லை விட்டுருங்க அப்படின்ட்டு. ஆனா இறுதியா நான் ஒண்ணு சொல்றேன், ரொம்ப வேதனையில சொல்றேன். இந்த பிறல் சாட்சியா மாறின அப்பா நல்லாவே இருக்க மாட்டாருங்க. சனியனை பெத்த அந்த பெற்றோர்கள் பெயில்ல காப்பாத்திட்டு வந்து அதை காப்பாத்தின கொடுமைக்கு தண்டனையா அந்த அம்மா மரணிச்சாங்க, அவங்க யாரே செத்தாங்க. அதே மாதிரி தன் மனைவியை கூட காவு கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு சைக்கோவை வெளியே நடமாடுறதுக்கு பெயில் எடுக்கிறதுக்கு அவர் பயங்கர முயற்சி பண்ணாரு. இப்படி உச்ச நீதிமன்றத்தின் கதவுகளில் கூட விழுந்து யார் காலையோ பிடிச்சு இப்படி தன்னுடைய மகனை காப்பாற்றி கொண்டு வந்த இந்த தந்தைக்கும் இந்த சைக்கோவால தான் இறுதி முடிவு இல்லை, இந்த தந்தையே இந்த சைக்கோவுக்கு இந்த தந்தையால இறுதி முடிவா இருக்கும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். எதுவும் நடக்கலையா, இப்படியே இந்த தீர்ப்புகள்லாம் தலைகீழ் தீர்ப்புகளா போயிட்டு இருந்துச்சுன்னா மக்கள் சட்டங்களை கையில எடுக்கக்கூடிய அளவுக்கு புரட்சி வேகமா போயிடும் அப்படிங்கிறது தான் அவ்வளவு எரிச்சலும் அந்த வேதனையிலையும் நான் சொல்லக்கூடிய கருத்து. இப்படி வந்து நீதிமன்ற தீர்ப்புகள் இப்படி வேதனையில இருக்குன்னா, சில நீதிமன்ற தீர்ப்புகள் நமக்கு வயிற்றுல பாலவா இருக்குது. ஒரு 15 வருஷ தலைவலி வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு விலகிச்சு. அந்த தீர்ப்பை பார்க்கும்போது நமக்கு அப்பாடா, இது ஒரு வழக்காகவே மாறக்கூடிய ஒரு புகார் கிடையாது, வழக்கே கிடையாதுன்னு டிஸ்போஸ் ஆக வேண்டிய காவல் நிலையத்திலேயே தள்ளுபடி ஆக வேண்டிய ஒரு வழக்கை அந்த சம்பந்தப்பட்ட நபரே பின்வாங்கி போன பிறகும் எடுத்துட்டு போய் காவல்துறை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகனா அவங்க ரொம்ப கடமையா ஆற்று ஆற்றுன்னு ஆட்டுவாங்க. ஆற்றி அதை உயர்நீதிமன்றம் கொண்டு போக, அங்க ஒருத்தர் வந்து இதை வந்து லேஸ்லலாம் எடுக்க முடியாது அப்படின்னு அவரு வந்து பயங்கரமா அவரு வந்து ஒரு வேதனை அடைய, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அவமானமா இருக்குது, சேரளி வீசி வீசி நம்மளை வந்து பாடாப்படுத்துறாங்க, இதுக்கு ஒரு எண்டு போடணும். என்னைக்கும் நடந்த வந்து நிகழ்வுல ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்கும்போது நான் மட்டுமே என்னவோ பெரிய குற்றவாளியா கருதி என் மேல சேற்றள்ளி வீசினா பரவாயில்ல, ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில அத்தனை பேரும் என்ன வச்சு குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்க. கோபத்துல வெகுண்டெழுந்து அண்ணன் சீமான் அவர்கள் அதை வந்து ஸ்குவாஷ் பண்றதுக்கு அதை வந்து தூரத்தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போய் இன்னைக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு இது வழக்கு வந்து இதுக்கு மேல இந்த வழக்கை வந்து நீட்டிக்க கூடாது அப்படின்ட்டு ஸ்குவாஷ் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. மன்னிப்பு கேட்டது அந்த நிகழ்வுக்கு அப்புறமா பல வருடங்களுக்கு பிறகு வந்து அந்த அம்மா பொது வழியில ஆயிரக்கணக்கான வீடியோ போட்டு ஆயிரக்கணக்கான நாட்கள் வந்து மீடியால உட்கார்ந்து அண்ணன் மீது சேற்றை வாரி வீசி கெட்ட கெட்ட வார்த்தைகளா திட்டி அர்ச்சனை பண்ணுச்சு இல்லையா, அந்த வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லி அந்த அம்மாவுக்கும் 3 தடவைக்கு மேல அடிச்சா புத்தனுக்கும் கோபம் வரும் அப்படிங்கும்போது இவர் ஒரு மனுஷன், சாதாரண மனுஷன் தான், திருப்பி திருப்பி போட்டு நாலா பக்கமும் அடிக்கும்போது கோபத்தில் வெகுண்டெழுந்து விட்ட வார்த்தைகளுக்கு தான் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கு. அதுக்கு தான் பரஸ்பர மன்னிப்பே தவிர இது குற்றமா இருந்ததுன்னா மன்னிப்பு தீர்வு கிடையாது. பாலியல் வன்கொடுமை அப்படின்னு இதை வந்து உச்ச நீதிமன்றம் கருத்தில் எடுத்துக்கொண்டிருந்தால், இது ஒரு வழக்காக பாலியல் வன்கொடுமை வழக்காக உச்ச நீதிமன்றம் இதை கருதி இருந்தால் இதுக்கு தண்டனை வந்து மன்னிப்பு கிடையாது. நல்லா போய் சட்டம் படிங்க, தற்கூரிங்களா ஊபிசுகளா, இதுக்கு தண்டனை வந்து ஜெயிலும் பல மாத சிறையிலும் தான். அது வன்கொடுமை இல்லை, அது வந்து இருவர் சம்மதத்தின் பேர்ல நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறனால தான் அதை தூக்கி தூர போட்டுக்கிட்டு பேசிய வார்த்தைகளுக்கு மட்டும் மன்னிப்பு கேளுங்க, ஏன்னா ரெண்டு பேரும் மன உளைச்சலா இருப்பீங்க, ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில மன்னிப்பு கேட்டு ஒதுங்கி போங்க அப்படின்ட்டு ஒரு சின்ன அறிவுரையோட அதை முடிச்சிருக்கு. இப்படியாக நமக்கு பல தீர்ப்புகள் வந்து உண்மையை வெளிக்கொண்டு வரும் தீர்ப்புகளாகவும் இருக்குது. பல தீர்ப்புகள் ச்சே இப்படி பண்ணிட்டாங்களேன்னு நாம ரத்த கண்ணீர் வடிக்கிற மாதிரியும் இருக்குது. காவல்துறையின் மெத்தனத்தால, ஏன்னா காவல்துறை தான் போதிய ஆதாரத்தை சமர்ப்பிக்கலைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது பல இதுகள்ல. அப்போ இந்த காவல்துறையின் கைங்கரியம் தான் இதுல முக்கியமான விளையாட்டு விளையாடுது. இவங்களுக்கெல்லாம் வீட்டில் பிள்ளைங்க இருக்கும்ல. நான் இன்னும் சொல்றேன், இந்த தஸ்வந்த் கொலை வழக்குல இவ்வளவு மெத்தனமா இத்தனை அலட்சியமா அவனை காப்பாற்றுறதுக்கு செயல்பட்ட அத்தனை பேருக்கும் ரத்த கண்ணீர் சத்தியமா உண்டு. அவ்வளோ வலியிலே ஒரு பெற்றோரா ஒரு அம்மாவா நான் வந்து ரொம்ப வலியிலையும் வேதனையிலையும் இதை சொல்லி முடிக்கிறேன். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி போக்கிரித்தனமான அரசியலுக்கும் இந்த மாதிரி போக்கிரித்தனமான சைக்கோக்களை சுதந்திரமாக நடமாட விடும் தீர்ப்புகளுக்கும் ஒரு இறுதி முடிவு வரணும். நல்ல நல்ல தீர்ப்புகளை நோக்கி நாடு நகரணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். பெற்றோர்களே, ரொம்ப பத்திரமா இருங்க. ரொம்ப பத்திரமா உங்கள் பிள்ளைங்களை வைங்க. அண்ணன் தானே, பக்கத்து வீட்டுக்காரன் தானே, பக்கத்து வீட்டு மாமா தானே, பக்கத்து வீட்டு தாத்தா தானே, தயவு செய்து அனுப்பாதீங்க. எல்லாருக்குள்ளேயும் சைக்கோக்களும் ஓநாய்களும் தூங்கிக்கிட்டு இருக்குது. உங்கள் பிள்ளைகளை அவர்கள் வெறும் சதை பிண்டங்களாக தான் பார்க்குறாங்க. முன்னாடியாவது இதை செஞ்சால் நாம வந்து கைதாவோங்கிற ஒரு அச்சம் இருந்தது, நமக்கு தண்டனை உண்டுங்கிற அச்சம் இருந்தது. ஆனால் இந்த தஷ்வந்த் தீர்ப்புக்கு அப்புறம் செஞ்சா கூட 7 வருஷத்துல இல்லை 7 நாளில் கூட நிரபராதின்னு பேர் வாங்கிட்டு வந்துடலாங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கனால இப்போ ஓநாய்களும் நம் பிள்ளையை திங்க வருகின்ற இந்த பேநாய்களும் இந்த சைக்கோக்களும் சட்டத்தின் துணையோட சுற்றிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து உங்க பிள்ளைகள் பத்திரம், யாரையும் நம்பி விடாதீங்க. குழந்தைகளே, நீங்க பேட் டச் குட் டச் மட்டும் படிக்கக்கூடாது. நீங்களும் அண்ணன், பக்கத்து வீட்டு மாமா, பக்கத்து வீட்டு தாத்தான்னு போய் கதை பேசிட்டு அவங்க மடியில ஏறி உட்காந்து விளையாடுறது கொள்றது தயவு செய்து விட்டுருங்க. உங்கள் பெற்றோரை தவிர சிறந்த பாதுகாவலர்கள் நண்பர்கள் கிடையாது. தயவு செய்து அந்நிய ஆண்களை நெருங்க விடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன்.